Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம் 21, 22. அல்லேலூயா. நல்ல கவனிங்க, தொடர்ந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த தானியேலை குறித்து 3ஆவது அதிகாரத்திலே. அப்ப இங்க பாருங்க 21வது வசனம். அப்பொழுது அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் அப்ப நீசர்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகிற அக்கினி சுவாலை நடுவிலே போடப்பட்டார்கள். அல்லேலூயா. என்ன பண்ணிட்டாங்க? அப்ப அவர்கள் 3 வாலிபர்களையும் சால்வைகளோடு நீசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடு எல்லாம் அவர்கள் உடுப்பித்திருந்த வஸ்திரம் சால்வை எல்லாத்தோடும் கட்டி அவர்களை எரிகிற அக்கினி சூழல் நடுவிலே போட்டார்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, இங்கதான் 22வது வசனம். ராஜா கட்டளை கடுமையா இருந்தபடியினால் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டபடியினாலும், ஏன்னா அவருடைய கோபம் பயங்கரமாயிருச்சு, நம்ம சொல்லுக்கு கீழ்ப்படியிலேயே இந்த வாலிபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 7 மடங்கு ஓட்டாங்க. யாருக்கு நஷ்டம்? அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அல்ல. அல்லேலூயா. சூளை மிகவும் சூடாக்கப்பட்டபடியினாலும் அக்கினி சுவாலையானது சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷர்களை கொண்டு போட்டதான். தூக்கி எங்க போட்டாங்க? அக்கினியில அந்த 3 வாலிபர்களையும் போட்டாங்க. ஆனா அக்கினிக்குள்ள வாலிபர்கள் என்ன பண்ணிட்டாங்க? உள்ளே போயிட்டாங்க. அக்கினிக்குள்ள தூக்கி போட்ட நாங்க இப்போ நேற்றைய தினத்துல பார்த்தோம் பலசாலிகள், இராணுவ பலசாலிகள் பார்த்தோம். இராணுவ அந்த பலசாலிகளே என்ன ஆயிட்டார்களாம்? புருஷர்கள் கொண்டு போட்டதான். அல்லேலூயா. அவர்களை கொண்டு போட்டதான். அந்த தூக்கி போட்டாங்க பார்த்தீங்களா? அவங்க தூக்கி போட்டவங்க அல்ல, சாத்ராக் மேசாக் என்பவர்கள் அல்ல, அவர்களை போட்டாங்க பார்த்தீங்களா? அந்த பலசாலிகள் அவர்கள் என்ன பண்றாங்களா? கொன்று போட்டதான். அந்த அனலே கொண்டு போட்டிருக்குன்னு பாருங்க. அந்த அனல் அவங்க உள்ள போகல, தூக்கி போட்டுட்டு வெளியே நின்று தூக்கி போட்டாங்க. அந்த அனல் அவர்களை கொன்று போட்டது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அவருடைய கோபம் பயங்கரமாயிட்டு 7 மடங்கு சுவாலையை அதிகமாக்கிட்டாரு, அக்கினி சுவாலைய. அப்ப பாருங்க, அந்த சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷர்களை கொண்டு போட்டது. அல்லேலூயா. அப்ப அவர்களை தான் கொண்டு போட்டது. அல்லேலூயா. உங்கள் அடுத்த நாளைக்கு பார்ப்போம் எப்படி கர்த்தர் அவர்களுக்கு நடுவிலே நின்றார் என்று. அல்லேலூயா. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்றேன், வைராக்கியம் கர்த்தருக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு யாராயிருந்தாலும் வைராக்கியம் தேவைங்க. அல்லேலூயா. வைராக்கியத்தோடு வாழுகிற பிள்ளைகள் தான் கர்த்தர் அங்கே நமக்காக வைராக்கியமா வந்து நிற்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.
தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.